Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை சந்திச்சிருக்கு. இந்த இறக்கத்திற்கு மிக முக்கியமான காரணிகள் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ல லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இப்போ மார்க்கெட் வந்துட்டு முந்தைய வர்த்தக நாட்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒப்பீடு செய்ய வேண்டும். அப்போ முந்தைய நாள் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ஒரு 26,000லேருந்து 26,200 மட்டும் ஏற்றத்துல போய் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த ஏற்றத்துல முடிஞ்சிருக்கும் போது அதற்கு முந்தைய நாளோட முடிவுற்ற விலை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 26,050. அப்போ இந்த இடத்த தான் நம்ம வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக எடுத்துக்கிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த கால் பிளஸ் புட்டோட டிஃபரன்ஸ் வந்து குறைவா இருந்தது. நம்ம அதை பேஸ் பண்ணும்போது நம்ம சொல்லியிருந்தோம், இது சரியாக 25 புள்ளிகள் நமக்கு வந்துட்டு வித்தியாசம் இருந்ததுனால நீங்க 26,050ஐயும் தேர்ந்தெடுத்திருக்கலாம், 26,100ஐயும் தேர்ந்தெடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு முந்தைய நாள் வர்த்தகத்துல 26,000த்துல முடிஞ்சதுனால நான் 26,050 தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ மார்க்கெட் மேலே போகும்போது இதனுடைய ஆடட் பிரீமியம் அப்படிங்கிறது வந்துட்டு பாசிட்டிவ் ஆயிட்டாங்க. இந்த ஆடட் பிரீமியம் பாசிட்டிவ் அப்படிங்கிற இடத்த நம்ம பார்க்க போறோம். இப்போ கால் அண்ட் புட் ரெண்டுமே சேர்ந்து வர்த்தகம் பண்றதுக்கு நமக்கு என்ன செய்ய ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஸ்ட்ரேடல் அப்படிங்கிறது. இந்த ஸ்ட்ரேடல் வந்துட்டு அதிகமாக ஏடிஎம்ல தான் பண்ணுவாங்க. ஏடிஎம் அப்படின்னா நமக்கு மார்க்கெட் ஃபியூச்சர் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ஸ்ட்ரைக் வந்துட்டு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம கருதுவோம். அப்போ அந்த இடத்துல நமக்கு டைம் வேல்யூ இருக்கிறதுலே மேக்சிமம் டைம் வேல்யூ அங்கதான் அதிகமா இருக்கும். அப்ப அதனால என்ன பண்ணுவாங்கன்னா லாங் ஸ்ட்ராடல் அப்படின்னா இந்த ரெண்டையுமே கால் பிளஸ் புட் ரெண்டையுமே பை பண்ணிடுவாங்க. ஷார்ட் ஸ்ட்ராடல் அப்படின்னா ரெண்டையுமே வித்துடுவாங்க. ஸோ அவங்க வாங்கினவங்களா இருந்தாலும் சரி வித்தவங்களா இருந்தாலும் சரி லாஸ் ஆர் ப்ராஃபிட்டோட கணக்கீடு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். அப்போ இந்த ரெண்டையுமே வாங்கினவங்களுக்கு நேற்று மார்க்கெட் வந்து ஒரு 150 பாயிண்ட் வந்துட்டு பாசிட்டிவ்ல முடிஞ்சாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த 26,050 கால் புட்டோட பேஸ்ல பார்க்க போனா ஒரு 5 ரூபாய் பிரீமியம் அதற்கு முந்தைய நாளோட பிரீமியம் விட அதிகமா இருந்தது. அப்ப இது எதை நமக்கு குறிக்குது அப்படின்னா கம்பல்சரி செல்லில் இருக்கிறவங்களுக்கு லாஸ்ல இருப்பாங்க, பைல ரெண்டுமே பைல இருந்தவங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்ல இருப்பாங்க. இப்ப இவங்க செல்லில் இருந்தாங்களா ப்ராஃபிட்ல இருந்தா லாங்கில் இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். முதல் இந்த மாதிரி இருந்தால் ஒரு ஒப்பீடு. அப்படி பார்க்கும்போது பிரீமியம் வந்துட்டு கம்பல்சரி காலுடைய பிரீமியம் ஏற்றத்திலையும் புட்டோட பிரீமியம் வந்து இறக்கத்துல, மார்க்கெட் மேல தானே போயிருக்கு. அப்ப இதுல வந்து லோயஸ்ட் லோவை நமக்கு புட் ஆப்ஷன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை மொத்தமா நம்ம பார்க்கும்போது புட் ஆப்ஷனுடைய பிரீமியம் வந்துட்டு ஒரு டிகே நடைபெற்று ஒரு ப்ராஃபிட்ல இருந்திருப்பாங்க. அப்போ புட் செல்லர் அந்த இடத்துல ப்ராஃபிட்லையும் கால் செல்லர் வந்துட்டு லாஸ்ல இருந்திருப்பாங்க. அப்போ அந்த கால் செல்லர் மீண்டும் மார்க்கெட் மேல போகணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகணும், கால் செல்லர் இன்னும் பேனிக் ஆனதுக்கு அப்புறம் மார்க்கெட் என்ன ஆகணும், ஒரு ஸ்பீடாக மேல போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும். இது ஒரு பாயிண்ட். இல்ல கால் செல்லர் வந்துட்டு நான் இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டா புட் செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்றாங்களா இல்லையா, அவங்களும் வந்து நானும் ப்ராஃபிட்டை புக் பண்ண மாட்டேன் அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப சைடுவே போயிருக்கும். கால் செல்லர் வந்துட்டு அவங்க லாஸை புக் பண்றக்கூடிய சூழ்நிலை இருந்தா மார்க்கெட் நல்லா மேல போயிருக்கும். அப்ப புட் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணா மார்க்கெட் கீழே வந்துடும். ஸோ இந்த மூணு தான் வாய்ப்பாக மார்க்கெட்ல இருந்திருக்கும். ஸோ இதனால தான் நம்ம மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது one side market, volatile market and sideway மார்க்கெட்னு பிரிச்சிருக்கோம். அப்ப இந்த இடத்துல கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர் ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல அங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு ரெண்டு பிரீமியம் போது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது கண்டிப்பா வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருந்திருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்பவுமே ஒரு நமக்கு ஒரு ஆன்சர் ஷீட் மாதிரி மார்க்கெட்டோட டைரக்ஷனை சொல்றதுக்கு. இதை ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஓரளவுக்கு ரீட் பண்ணி ரீட் பண்ணி ரீட் பண்ணி ஒரு சுயமாக நம்ம அதை ஆய்வு செஞ்சோம் அப்படின்னா பல விஷயங்கள் கிடைக்கும். அப்ப அதற்கு முந்தைய நாள் வந்து பாத்தீங்கன்னா 26,000 புட்டு கொடுத்திருந்தாங்க, 26,200 கால் கொடுத்திருந்தாங்க. அப்ப மார்க்கெட்டோட ரேஞ்ச் என்ன சொல்றாங்க அப்படின்னா 26,000 டு 26,200 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப மார்க்கெட் 26,200க்கு மேல எப்படி இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கணும். அப்ப அதனாலதான் இதோட மிட் வந்துட்டு 26,100 அப்படின்னு பேஸ் பண்ணி 26,100க்கு மேல மார்க்கெட் சஸ்டெயின் ஆயிருந்த ஒரு விஷயமும் 26,100க்கு கீழே சஸ்டெயின் ஆயிருந்த ஒரு விஷயமும் நம்ம பார்க்கிறோம். இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது ஓப்பன் இம்பேக்ட். அப்போ ஓப்பன் இம்பேக்டுங்கும் போது நமக்கு மார்க்கெட் வந்துட்டு ரேஞ்ச் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஹை மைனஸ் லோ அப்படிங்கறத கான்செப்ட். இதுதான் ரேஞ்ச். அப்போ இந்த ரேஞ்ச் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டா நமக்கு ஓப்பன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஓப்பன்ல இருந்து ஹையுக்கும் ஓப்பன்ல இருந்து லோவுக்கும் ஒரு தொலைவு வச்சு நமக்கு வந்துட்டு ஒரு பேஸ்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுவோம். இது ப்ராபபிலிட்டி தான், இது எல்லாமே ப்ராபபிலிட்டி தான், இது கண்டிப்பா நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்ப இந்த ப்ராபபிலிட்டிஸ் எடுக்கும்போது மார்க்கெட்ல இன்னைக்கு கால் செல்லர் பயப்பட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தா, ஏன்னா மார்க்கெட் ஏறி முடிஞ்சிருக்கிறாங்க. அப்ப ஏறி முடிஞ்சிருந்தா கால் ஆப்ஷனை செல் அடிச்சவங்களுக்கு லாஸ் வந்திருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்ல வந்து புட் ஆப்ஷனை செல் அடிச்சவங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். அப்ப இந்த இடத்துல மார்க்கெட்ல கால் செல்லர் பயந்துருந்தாங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் என்ன ஆகணும், கால் செல்லர் வந்து லாஸை புக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தா பை பண்ணுவாங்க. இதுக்கு பேர் கவரிங் சொல்லுவாங்க. அப்ப அவங்க கவர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்ட மார்க்கெட் மேல போகும். அப்போ இந்த இடத்துல ஓப்பன் லோ இல்ல ஓப்பனுக்கும் லோவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கணும், குறைவா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அமைஞ்சா நமக்கு ஓப்பன் டு ஹையோட ரேஞ்ச் என்னவா கிடைக்கும், பெருசா கிடைக்கலாம். இதுதான் லாஜிக். இதை வந்து நம்ம உன்னிப்பா நம்ம கவனிக்கணும். அப்ப இன்னைக்கு என்ன மாதிரி ஓப்பன் கொடுத்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இப்ப ஸ்பாட்டோட அடிப்படையில பார்த்தா நமக்கு ஓப்பன் 26,159, ஹை பாத்தீங்கன்னா 26,178, ஒரு 20 பாயிண்ட் தான் ஓப்பனுக்கு மேல. அப்ப இந்த ஓப்பன் அப்படிங்கிறது நேற்றைய முடிவுற்ற விலை என்னவோ அதற்கு கீழே நெகட்டிவ் ஓப்பன், அதாவது நேற்றைய லோவுக்கு மேல ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே நமக்கு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அப்ப இது வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன். இந்த நெகட்டிவ் ஓப்பன் நடந்ததுக்கு அப்புறம் ஓப்பனுக்கு மேல பெருசா சஸ்டெயின் ஆகல அப்படின்னாலே நமக்கு இந்த இடத்துல ஒரு கால் செல்லர் வந்துட்டு ஒரு ஜாலியா இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். இது எப்படி வேணாலும் மாறலாம். அப்போ அது வந்து ஓப்பனுக்கு மேல இருந்தால் ஒரு விஷயமாவும் ஓப்பனுக்கு கீழே இருந்தால் ஒரு விஷயமா நீங்க பார்த்து உங்களுக்கு தகுந்த ரிஸ்க் எடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி அதை ட்ரை பண்ணணும். சப்போஸ் அது நடந்தால் சரி, நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற சிறிய லாஸை புக் பண்ணிட்டு அதோட மார்க்கெட்டை பார்க்கறத க்ளோஸ் பண்ணிட்டு இதே ஸ்ட்ராட்டஜி நீங்க ஒன்று பில்ட் பண்ணியிருப்பீங்க தெரியுங்களா, அது எப்போ அமையுதோ அப்பதான் நீங்க ட்ரேட் பண்ணணும். சும்மா இன்னைக்கே மார்க்கெட் மேலே போறான், நான் வந்து கால் செல்லர் பயந்துட்டான்ட்டு உடனே பை, உடனே மார்க்கெட் கீழே போறான் புட் செல்லர் வந்து பயந்துட்டான்னு சொல்லிட்டு உடனே புட் ஆப்ஷன் பை, அந்த மாதிரி மாத்தி மாத்தி செய்யக்கூடாது. அப்போ ஒரு நீங்க ட்ரேடு பண்றீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும். அந்த ஸ்ட்ராட்டஜி தானா அமையாது. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி அமையறதுக்கு நீங்க மார்க்கெட்டை பிரிச்சு பார்க்கணும். மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ், இதுல யாரெல்லாம் ட்ரேடரா இருக்காங்க, ஓப்பன் இம்பேக்டட், இந்த மூணு விஷயத்தையும் உள்ளடக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமையும். அது தன்னால் அமையணும். யாருக்கிட்டையுமே முதல் வந்துட்டு நான் வந்து வாங்கி வச்சுட்டேன், மார்க்கெட் மேலே போகுமா நான் கீழே போகுமா அப்படின்னு யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. டிசிஷன் எடுத்து முடிவெடுத்து வாங்கினது நீங்க. அப்போ அதை வந்துட்டு லாஸ்லயோ ப்ராஃபிட்லயோ அதை புக் பண்ண வேண்டிய கட்டாயம் உங்க கிட்ட தான் இருக்கணும். அதனால எங்க என்ட்ரி ஆனாலும் சரி, எங்க எக்ஸிட் ஆனாலும் சரி, அது உங்களுக்கு தெரியணும். மற்றவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வாங்கலாமா விற்கலாமா அப்படின்னா வாங்கினாலும் சரி வித்தாலும் சரி எதற்காக வாங்குறோம் எதற்காக விற்கிறோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிடுங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய ஏற்றம் நடந்திருக்கு முந்தைய நாள். அந்த முந்தைய நாளுக்கு அடுத்த நாள் ஒரு ஹையை கட் பண்ணவே இல்லை. இந்த ஒரு விஷயம் நீங்க, இது ஒரு முக்கியமான குறிப்பு. இதே தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நவம்பர் 25, 26 அந்த தேதியில பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 25,850 இருந்து மார்க்கெட் 26,200 அன்னைக்கும் போனாங்க. அன்னைக்கு போகும்போதும் இதே மாதிரிதான் முந்தினத்து நாள் லோவோட கேப் டவுன் ஓப்பன் நடந்து அந்த ஓப்பனுக்கு கீழே போகாம திருப்பி மார்க்கெட் உடனே ஏற்றம் கண்டப்போ அது வந்து ஒரு 400 புள்ளிகள் ஏற்றத்திற்கு ஒரு வாய்ப்பா நமக்கு அமைஞ்சது. அதே சேம் டேர்ம்ஸ் இன்னைக்கு மேல.
ஆனா அன்னைக்கு வந்துட்டு ஒரு கேப் டவுன் ஓப்பன் கிடைச்சி மேல வந்துச்சு. இன்னைக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து நேற்றைய ஹைக்கு கீழே ஓப்பன் பண்ணிட்டு நேற்றைய ஹையே பிரேக் பண்ணல அப்படிங்கும் போது கால் செல்லரோட மைண்ட் செட்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயமே இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு பதிவு. அடுத்தது நமக்கு ஃபியூச்சரோட பேஸ் பார்க்கும்போது ஃபியூச்சரோட ஓப்பன் 26,325. அப்ப இவங்க ஃபியூச்சர் வந்துட்டு ஓப்பன் ஹை கொடுத்துட்டாங்க. அப்ப ஃபியூச்சர் ஓப்பன் ஹை இருக்கிற வர மார்க்கெட் வந்துட்டு உங்களுக்கு மேல் நோக்கி போகல அப்படின்னு அர்த்தம். போகக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம் இல்ல, போகலன்னு அர்த்தம். அப்ப அது போகாத வரை மார்க்கெட் என்ன இம்பாக்ட் கொடுக்கலாம்? அப்ப நேற்று முந்தைய நாள் வந்து மார்க்கெட் பெருசா ஏறி இருக்காங்க, இந்த இடத்துல ஓப்பன் ஹை வரலாமா? அப்ப ஓப்பன் ஹை வந்தா இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பொதுவாகவே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமா பார்க்க மாட்டோம், இருந்தாலும் உங்களுடைய பார்வைக்காக நான் இது கொடுக்குறேன். இது ஒரு 11 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைம் பார்த்தீங்கன்னா 11:35க்கு இது எடுத்த ஸ்கிரீன்ஷாட்டு. இங்க வந்து நமக்கு மார்க்கெட் வந்து ஸ்பாட் எங்க வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ஸ்பாட் வந்துட்டு அப்ப 26,100க்கு கீழே வந்துட்டாங்க. அப்போ இங்க நமக்கு பாருங்க 26,100 கால் புட் மீட் பண்ணுதீங்கன்னா அப்ப வீக்லி ஃபியூச்சர் எங்க இருக்குன்னா 26,100ல இருந்திருக்காங்க. நேற்றைய தினம் 78 ரூபாய் 80 மீட்டர் இருந்தது, இப்ப 68. அப்ப 10 ரூபாய் தான் இங்க டிகே ஆயிருக்காங்க. இங்க பாருங்க நமக்கு இது ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல இருந்திருக்கும் உங்களுக்கு ஓப்பன். இது பாத்தீங்கன்னா இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இந்த மல்டிபிள் ஹெட்ஜ்ல பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் கண்டினியூ ஸ்ட்ரைக், அதாவது 26,200லயும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகம், 26,100லயும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகம், 26,150லயும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஓகே, அதிகமா இருந்தா மார்க்கெட் கீழே போகுமா அப்படின்னா இதே மாதிரி இன்னொரு நாள் பார்த்துட்டு நீங்க பண்ணதுக்கு அப்புறம் அது மேல போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேற மாதிரி நான் பேசுவேன். ஸோ அது வந்துட்டு இல்லை, இது நீங்களா புரிஞ்சுக்கணும். அப்போ இங்க ஒரு பேட்ஸ்மேன் ஒரு 20-20 கேம் ஆட வராரு அப்படின்னா அவரோட இன்டென்ட் என்னன்னா எந்த பால் போட்டாலும் அந்த பேட்ஸ்மேன் என்ன பார்க்கணும்னா அடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஒண்ணு அது வந்து ரன்னா வரலாம், இல்லைன்னா அவுட்டும் ஆகலாம். அப்ப இந்த இடத்துல கண்டினியூஸ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆயிருக்கு. அவங்களோட இன்டென்ட் என்ன இருக்கு அப்படின்னா பிரைஸ் இறக்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, விலை என்ன இருக்கு, இறக்கம் அடைஞ்சிருக்கு. இப்ப இதுவே வந்து ஒரு புல்லிஸ் மார்க்கெட்டா இருந்தா இங்கிருந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணி கால் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ணி மேல போறக்கும் ஒரு காரணமா அமைஞ்சதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த சூழ்நிலையில முந்தைய நாள் வந்து மார்க்கெட் நல்லா ஏறி இருக்கு. அந்த ஏற்றத்துல கால் செல்லருக்கு வந்துட்டு லாஸ் தான் வந்திருக்கும். ஆனா அந்த லாஸை புக் பண்ணாம மார்க்கெட் வந்து கீழே வரும்போது இந்த எரோட் ஆகும்போது அவங்களுக்கு லாஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா குறைகிறது அப்படிங்கிற அர்த்தத்தை இங்க கொடுக்குது. அப்ப இங்க இன்டென்ட் என்னன்னா இவங்க லோயர் லோவை கிரியேட் பண்றாங்க.
ஆனா புட் ஆப்ஷன் என்ன இருக்குன்னா நேற்று அதற்கு முந்தைய நாள் வர்த்தகத்துல இவங்க லோயஸ்ட் லோ கிரியேட் பண்ணி இவங்க ரொம்பவே டிகே ஆயிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல இந்த புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருந்ததுனால உங்களுக்கு இவங்க ஒரு ப்ராஃபிட் புட் செல்லர் வந்து ஒரு ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த இடத்துல தெரியுது. அப்ப 26,100 ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா முந்தைய நாளோட ஆக்டிவ் கான்ட்ராக்ட் 26,000 புட் கொடுத்துருக்காங்க, 26,200 கால் கொடுத்துருக்காங்க, மிட் பாயிண்ட் 26,100. அப்ப இந்த 26,100க்கு கீழே இருக்கிறது கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு டேஞ்சர். இது ஒரு விஷயம். அடுத்தது இது நம்ம சொல்லியிருக்கிறோம், கண்டினியூஸா அவங்க என்ன இருக்கு, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆயிருக்கு, பிரைஸ் என்ன இருக்கு அப்படின்னா குறைந்து கொண்டே இருந்திருக்கு. அப்ப இந்த குறைஞ்சவங்க உங்களுக்கு இன்டென்ட் ஏதாச்சும் திருப்பி மேல யூட்டர்ன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருந்தா இன்னைக்கு மார்க்கெட் பெருசா ஒரு ஏற்றம் இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 26,200 put option and call options base பண்ண பார்க்கும்போது இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு தகவல் நமக்கு கிடைக்குது. இங்க 130 ரூபாய், இது வந்து 27 ரூபாய். அப்ப 129 பிளஸ் 27. அப்ப 130 27 157ன்னு வச்சுக்கோங்க. அப்ப 157 155ன்னு வச்சுக்கலாம். அப்ப 155 ரூபாய் வருகிறது. அப்ப முந்தைய நாளோட பேஸ்ல பார்க்கும்போது 78 பிளஸ் 78 என்ன இந்த 78 பிளஸ் 78 அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரலாம். அப்போ உங்களுக்கு உடனே உங்களுக்கு தோணணும், முந்தைய நாளோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம தேர்ந்தெடுத்தது 26,200. இந்த 26,200க்கு ரெண்டு மகிமை உண்டு. ஒன்று வந்துட்டு நமக்கு அட்டவணையோட 26,000 போட்டு 26,200 கால் கொடுத்துருந்தாங்க. அப்ப அட்டவணையோட டாப் பொசிஷன், ஆக்டிவ் கான்ட்ராக்டோட டாப் பொசிஷனாகவும் நமக்கு அமைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி க்ளோசிங் ஸ்ட்ரைக்காகவும் அதை அமைஞ்சிட்டாங்க. அப்ப இந்த ரெண்டு பிரீமியத்தையும் ஆட் பண்ணும்போது 81 பிளஸ் 75, அப்போ 80 பிளஸ் 70 150, 5 பிளஸ் 1 6, அப்போ 156 அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைக்குது. அப்போ 26,100 கடக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆடட் பிரீமியம், இதுக்கு பேர் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆடட் பிரீமியம், இதற்கு பெயர் எல்டிபி ஆடட் பிரீமியம். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா நேற்று 26,200 கால் புட்டை யாராச்சும் வந்து ஒரு ஷார்ட் ஸ்ட்ரேடல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட். இதுக்கு கீழே மார்க்கெட் இறங்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு லாஸ் மட்டும்தான் வரும். ஆனா இதுவே ஒரு லாங் ஸ்ட்ராடல் ரெண்டையுமே பை பண்ணிட்டாங்க. ஒரு சிலருக்கு மார்க்கெட்டை எங்கேயோ மேல போகுதா கீழே போகுதான்னு தெரியலீங்க, ஆனா ஏதோ ஒரு பக்கம் பெருசா போகுமோ அப்படின்னு நம்ம உள் மனசு சொல்லுது அப்படின்னு அவங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கமே வாங்கியிருப்பாங்க. இப்போ மார்க்கெட் இந்த இடத்துக்கு கீழே நகரும் போது என்ன ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா ரெண்டு சைடுமே பை பண்ணவங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். அப்போ அவங்க வந்து ஜாலியா இருப்பாங்க. அப்போ செல் அடிச்சவங்களுக்கு லாஸ் வரும். அப்ப அந்த சைடு லாஸ் வரும், புட் சைடு வந்து ஏற்கனவே டிகே இருக்கு. அப்ப இந்த பக்கம் அப்ரிஷியேட் ஆகும்போது அவங்க என்ன பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க அப்படின்னா புட் செல்லரை ப்ராஃபிட்டும் புக் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அந்த லாஸா மாறக்கூடிய சுச்சுவேஷனா மாறிடுச்சு. இப்போ செல் அடிச்சிருப்பாங்க, கீழே போயிருக்கு, அவங்க ப்ராஃபிட் இருக்கு. திருப்பி யூட்டன் அடிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த ப்ராஃபிட்ல இருந்து இது லாஸா வர வேண்டிய கட்டாயம் இருக்கும்போது அவங்க கண்மூடித்தனமா அதை கவர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய விவரம். இதை பேஸ் பண்ணும்போது அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அவங்க புட் ஆப்ஷன்ஸை பை பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ஃபால் வருது. அப்புறம் இதோட அர்த்தம் பார்க்கும்போது 26,000 புட்டோட ஒரு 2-3 டேஸோட ஹை பார்த்தீங்கன்னா நமக்கு 166. இதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டை முந்தைய நாள் வர்த்தகத்துல 26,000 கால் வந்துட்டு 160 எப்படி பேஸ் பண்ணிருக்கு பாருங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப அந்த 160 கிராஸ் பண்ணி அவங்க 250 முட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அப்ப அந்த 160க்கு கீழே வரலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு அடுத்தது 26,000 காலுடைய ஒரு 4 நாட்களோட லோயஸ்ட் லோ எடுத்துட்டா நமக்கு 95. அப்ப அதை பிரேக் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா அது பிரேக் பண்ணும்போது தான் புட் செல்லர் வந்துட்டு பயங்கரமான கவரிங்ல மார்க்கெட் என்ன ஆகுதுன்னா உடனே ஒரு சடன் ஸ்பைக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அப்ப இந்த டேட்டாவை நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா 26,200 கால் புட்டோட இம்பாக்ட் ஜோன் பார்க்கும்போது இங்க பாத்தீங்கன்னா இது வந்து புட் ஆப்ஷன்ஸ், இது வந்து கால் ஆப்ஷன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் உள்ளடக்கமா இருக்கிறதா காமன் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெய்டு மெம்பர்ஷிப்புக்கு நம்ம இந்த டேட்டா கொடுத்துருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா காமன் ஏரியா 69 to 106 அப்படின்னு கொடுத்துருந்தோம். இந்த 26,200 புட் பாருங்க, இன்னைக்கு நேத்து ஃபுல்லா இங்க இருந்தாங்க, இன்னைக்கு இங்க இந்த 106க்கு மேல வந்ததுக்கு அப்புறம் அவங்க 106க்கு கீழே போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது நமக்கு. இங்க பாருங்க, 106க்கு மேல போனதுக்கு அப்புறம் பெருசா அவங்க 106 கீழே வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆகுறாங்க, ஒரு பெரிய ஒரு ஏற்றத்திற்கு இது பண்றாங்க. அப்போ ரெண்டு சைடுமே இது பண்ணும்போது 156. இங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு 156 அப்படிங்கிற ஒரு கோடு நம்ம போட்டலாம். இந்த 156 என்ன அப்படின்னா நேற்றைய தினத்தோட call put plus added premium அது. அப்ப அந்த 156 தூக்கி நான் இங்க போடுறேன்.
இந்த 156 கட்ட இந்த ஃப்ரேம் தான் 156, 138 டு 156. இந்த 156 கடந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய ஆட்டம் என்ன? இதுக்கு தான் நமக்கு மேத்தமெட்டிக்ஸ், அதாவது இதெல்லாமே ஒரு கணக்கீடு. அப்ப இந்த கணக்கீடோட அடிப்படையை நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியா லெவல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிடும். இது சாதாரணமா கிடைக்காது, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்ப எந்தெந்த இடத்துல எப்படி ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்புறம் நேற்றைய ஹை பாத்தீங்கன்னா 201. அப்ப அதையும் கிராஸ் பண்ணி அவங்க 80 பாயிண்ட் எவ்வளவு தூரம், இதுதான் வேகம். இந்த இடம் தான் ஆப்ஷன் பையர்களுக்கு தேவை. இங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு சிட்டிக்குள்ள ஒரு டிராபிக்ல போற மாதிரி என்ன பண்றாங்க, சின்ன சின்ன சின்னதா மூவ் பண்றாங்க. கொஞ்சம் டிராபிக் ஜோனை தாண்டி நம்ம ஹைவேல போக ஆரம்பிச்சதுமே எவ்வளவு ஸ்பீடா போவோம், அதுதான், இதுதான் ரியல் பிரேக் அவுட். அப்ப அந்த பிரேக் அவுட் ஆகக்கூடிய இடத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இது வந்து பாருங்க, இது பெய்டு மெம்பர்ஸ்க்கு நம்ம கொடுத்தது. எங்க வேணாலும் மார்க்கெட் வந்துட்டு பேஸ்ட் ஆயிருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நேரம் மார்க்கெட் வந்துட்டு பாருங்க, இது வந்துட்டு காமன் ஏரியா, இது வந்து ஒரு பேரல் ஏரியா, இது நம்ம கொடுத்துருந்தது. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து ஒரு சஸ்டெயின் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபால் ஆனவங்க என்ன இம்பேக்டட். அதுக்கு அடுத்தது வந்துட்டு 26,200 மைனஸ் 157, அப்ப எவ்வளவு வரும், 26,043. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு ஒரு கோடு நான் போடுறேன். இந்த எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி சொல்லி தான் நான் போட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் காலங்காலமா நம்ம பண்ணிட்டு இருக்கிற கணக்கீடே தான், புதுசா ஒண்ணும் இல்லை. பாருங்க, 26,043 இந்த இடத்துக்கு அப்புறம் என்ன ஃபால்னு பாத்தீங்களா? இதுதான் நமக்கு தெரிய வேண்டும். இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸோட மகிமையே. அப்ப இதை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் இதோட வீழ்ச்சி பாருங்க. அப்போ நேத்து வந்து 26,050 எடுத்துக்கும் போது நமக்கு 206. அப்ப மார்க்கெட் 26,256க்கு மேல போகல. நான் ஸ்பாட்டை பத்தி பேசல, சிந்தட்டிக் ஃபியூச்சர். நேற்று சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து 26,240 மட்டும்தான் போயிருக்காங்க. இந்த 16 புள்ளிகள் போகல. சப்போஸ் 16 புள்ளிகளுக்கு மேல மார்க்கெட் இருந்திருந்தா அப்படியே மார்க்கெட் இந்த இறக்கத்துக்கு பதிலா அப்படியே ஒரு பெரிய ஏற்றமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அதனாலதான் இது எல்லாமே நான் edge levels and wide zone அப்படின்னால நான் குறிப்பிட்டு பதிவு போடுறது. இது எல்லாமே நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியா மார்க்கெட்ல என்ன பண்ணலாம், வாய்ப்பு இருக்கும்போது வர்த்தகத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்ப இன்னைக்கு க்ளோசிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஆடட் பிரீமியம் அப்படின்னு எடுத்துட்டா 26,200, நேத்து 157 ரூபாய். இப்ப எல்டிபி பாத்தீங்க அப்படின்னா 263 பிளஸ் 6, அப்ப எவ்வளவு ஆயிடுச்சு? 269 ரூபா. அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மார்க்கெட் நமக்கு 26,043க்கு கீழே இருக்கிற வர நமக்கு புட் செல்லர் எப்படிங்கிறவங்க பயந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்போ மார்க்கெட் 26,000க்கு கீழே இருக்கிற அப்ப நாளைக்கு என்ன பண்ணணும்னா மார்க்கெட் ஓப்பன் ஹை, ஓப்பனுக்கும் ஹைக்கும் சிறிது தூரம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லா கீழே போக ஆரம்பிச்சிடுவாங்க. சப்போஸ் ரெண்டு பிரீமியமே டிகே ஏற்படுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு சைடுவே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு இம்பாக்டட் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற தகவல் இங்க கிடைக்குது. நாளைக்கு ஓப்பன்ல அமைஞ்சா என்ன ஆகலாம்? சப்போஸ் இதே மாதிரி மார்க்கெட் பெருசா ஏறக்கூடிய வாய்ப்பும் அமையலாம். ஏன்னா கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டாங்க. மார்க்கெட் ஏறிச்சுன்னா நாளைக்கு நல்லா ஏறிச்சுன்னா நான் என்ன சொல்லிடுவேன், கால் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ணாங்க, மார்க்கெட் மேல போயிருச்சுமோ. சப்போஸ் மார்க்கெட் கீழே போயிருச்சுன்னா புட் செல்லர் வந்துட்டு நேற்றே லாஸ்ல இருந்தாங்க, திருப்பி அவங்க லாஸை புக் பண்ணாங்க, கீழே போயிட்டாங்க. அப்போ இது இம்பாக்டட் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா அந்த ஓப்பனுக்கும் ஹைக்கும் லோவுக்கும் பேஸ் பண்ணி மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணணும். அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சர்ஸ்க்கும் என்ன மாற ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி கிடைக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ஓகே, இப்போ ஆக்டிவ் கான்டாக்ட் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மார்க்கெட்ல 26,000 புட் 26,100 கால் கொடுத்துருக்காங்க. என்னதான் மார்க்கெட் இறங்குனாலும் இப்போ 26,000க்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் நமக்கு 25,900 புட் 25,800 புட் இந்த மாதிரி நமக்கு வேகமா நம்ம இது கொடுக்கல, பெருசா கொடுக்கல. அப்போ நாளைக்கு நமக்கு பேட்டர்ன்ஸ் 25,900 புட் 26,000 கால், இல்ல 26,000 கால் புட் ஸ்ட்ராடல், இல்ல மார்க்கெட் வந்துட்டு 25,800 புட் 900 புட் 26,000 கால், இந்த மாதிரி என்ன வேணாலும் பேட்டர்ன் அமையலாம். அந்த பேட்டர்ன் அமைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட இன்டென்ட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 26,000 புட் 26,100 கால், அப்ப இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இம்பாக்ட் பண்ணிருக்கு. அப்ப 26,050 அப்படிங்கிறது மிட் பாயிண்ட். அப்ப 26,050 கால் புட்டோட பேஸ்ல நமக்கு இருக்கு. அப்ப புட்டோட லோ 26,050 புட்டோட லோவுக்கு கீழே மார்க்கெட் இருந்தாலே மார்க்கெட் ஒரு இறங்கு முகத்திற்கு வாய்ப்பா போயிடும். 26,050 புட்டு வந்துட்டு ஒரு ஹை வச்சுட்டு அதுக்கு கீழே மார்க்கெட் போகல அப்படின்னா மார்க்கெட்டை வந்து ஒரு ஏற்றத்திற்கு அமைப்பாகவும் மாற்றலாம். இதை உன்னிப்பாக நீங்க கவனிக்கணும். ஓகே, இப்ப நம்ம க்ளோசிங் ஸ்ட்ரைக் எப்படி எடுக்கிறது? அப்ப எந்த கால் புட்டோட டிஃபரன்ஸ்ல குறைவான டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கணும். அப்போ 26,000 ஃபர்ஸ்ட் போட்டு பார்க்கலாம்.
எக்ஸ்பைரி 9 மாற்றிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் 47 ரூபாய், கிட்டத்தட்ட 40 ரூபா வித்தியாசம் வருது. அப்போ நம்ம வந்து 25,950 எடுத்துக்கலாம். ஓகே, 25,950 கால் புட்டோட டிஃபரெண்ட்ல 58.69னா 63 ரூபா காமன் ஏடிஎம்மா இருக்கு. அப்போ 25,950 இந்தோக்கு 63, இந்தோக்கு 63, அப்போ 25,887 அப்படிங்கிற விலையும் 26,063 சாரி 26,013 அப்படிங்கிற ஒரு விலையும் ரொம்ப முக்கியமா இருக்கு. ரெண்டு பேர்த்தோட லோ பார்க்கும்போது இது 9 ரூபாய், இது 55 ரூபாய். அப்போ 25,940க்கு கீழே நிலை பெற வேண்டிய வாய்ப்பு அமையும் பட்சத்துல தான் மார்க்கெட் வந்து கீழே போறதுக்குண்டான வாய்ப்பா மாற்றுவாங்க அப்படிங்கிறதை உன்னிப்பாக நம்ம கவனிக்கணும். அப்போ இதோட க்ளோஸ் நமக்கு இது பார்க்கும்போது அப்போ நாளைக்கு தகவல் என்னன்னா 25,940 25,887 ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கும். நாளைக்கு வந்து ஓப்பன் லோ அந்த மாதிரி அமைஞ்சு மார்க்கெட் மேலே போனதுக்கு அப்புறம் ஒரு ஹையர் ஹையை கட் பண்ணக்கூடிய தகுதி இல்லாம மார்க்கெட் விழுந்ததுன்னா அது ஹெவியா இறங்குறதுக்கு வாய்ப்பா இருக்கும். சப்போஸ் ஓப்பன் ஹையை வச்சுட்டு இறங்குறாங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ஸா இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனா ஓப்பன் லோ வச்சுட்டு சப்போஸ் ஹையர் ஹையை கட் பண்ணக்கூடிய தன்மைக்கு போனாங்கன்னா மார்க்கெட் ஒரு பெரிய ஏற்றத்தை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். அப்போ 26,000 கால் புட்டை இம்பாக்ட் பண்ணிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட மொமெண்டமை நீங்க கேட்ச் பண்ண விரும்பலாம். அப்போ 26,050, 26,000, 25,950. அப்போ நாளைக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலிட்டி என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீங்கன்னா 26,000 காலில் நமக்கு ஒரு 9ம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 14ம். இது வந்து ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கும்போது மார்க்கெட் வந்து இதை சரி பண்றதுக்காக 9:15 to 10க்குள்ள ஒரு ஸ்பீடு மூவ்மெண்ட் ஏற்ற இறக்கத்தை கொடுக்கலாம். இந்த ஏற்ற இறக்கத்துல நீங்க வந்து ஒரு தவறா முடிவு எடுத்துடாதீங்க, ஒரு சரியான வழியில போறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்ப இந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பா நமக்கு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டினால ஒரு மொமெண்டம் கண்டிப்பாக உண்டு. சப்போஸ் இதை கேட்ச் பண்ணி நமக்கு சைடு வேக்குள்ள கொண்டு போகணும்னா சேம் ஸ்ட்ரைக்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, சேம் ஸ்ட்ரைக்ல ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஹெவியா பில்ட் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் மூவ்மெண்ட்டே ஆகாது. அதே பேஸ்ல டிகே ஆகுது அப்படின்னா மொமெண்டம் ஆகாது. ஆனா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி பில்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுங்க. அப்ப நாளைக்கு ஃபிளாட் ஓப்பன் நடந்தா என்ன மாதிரி இருக்கலாம், ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்து இறங்கினா எப்படி இருக்கலாம், இல்ல நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு சப்போஸ் மார்க்கெட் ஏறுனா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற டைரக்ஷன் மூக்கெல்லாம் நீங்க ரெடியாக இருக்க வேண்டும்.
இந்த காணொலியில உங்களுக்கு நம்ம என்னெல்லாம் பார்க்கணும், மார்க்கெட்டை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா குறிப்பையும் என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஒரு குறிப்புகளை லவ் லெட்டர் மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா, தொடர்ச்சியை எழுதிட்டு வந்தீங்க, தொடர்ச்சியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமையும். அந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நீங்க வந்துட்டு மொமெண்டம் அது அமையும் போது மட்டும் ட்ரேட் பண்ணீங்கன்னா மார்க்கெட்ல சாதிக்கலாம். இல்ல மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபாயமானது. அது பையிங்ல ஈஸியாக நீங்க ஃபுல் அமௌண்ட்டை நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணீங்க, மணி மேனேஜ்மெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா பணம் இழப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால ஜாக்கிரதையாக நீங்க வந்துட்டு மார்க்கெட்டை அணுகுங்க. இந்த மாதிரி மெம்பர்ஷிப் வீடியோ உங்களுக்கு வேணும், ட்ரேடிங் வியூ ஆக்சஸ்ல சிந்தட்டிக் ஃபியூச்சரோட ஆக்சஸ் வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு எங்களோட பெய்ட் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம். அதை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.